அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, இந்த பனம்பழம் இருக்குல்ல, அதை வந்து கிழங்கா மாற்றுறது எப்படின்றத பார்க்க போகிறோம். இது கிழங்கா மாற்றுறதை வந்து ஒரு மூணு மாதம் கழித்து பா இது பார்க்கலாம். இப்போ வந்து நடவு பண்ணுறது, இப்போ பனங்கிழங்கு எப்படி சரியான முறையில் நடவு பண்ணுறதுன்றதை பற்றி பார்க்க போகிறோம். அதை வந்து கரெக்டாக தெளிவான முறையில் எங்கள் அப்பா சொல்லுவாங்க. அவங்க சொல்கிறபடி நம்ம நீங்கள் நடவு பண்ணுங்கள், உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். வாங்க பார்க்கலாம். ம்
எல்லோருக்கும் வணக்கம். இப்போது நமது கிழங்கு பனங்கிழங்கு உற்பத்தி பேச பேசுவதற்காக வந்திருக்கிறேன். நாங்கள் விவசாயம் பனங்கிழங்கு விவசாயம் பண்ணி கொண்டு இருக்கிறோம். எங்களுடைய ஊர் தூத்துக்குடி மாவட்டம். இங்கே உற்பத்தியாகும் பனங்கிழங்கு உற்பத்தியாகும் மாதங்கள் மார்கழி, தை. அதற்கு முன் மூணு மாதத்திற்கு முன்னால் பனம்பழம் காய்த்து மரத்திலிருந்து விழும். அதற்காக நாங்கள் அதை எடுத்து காய வைத்து ஒன்றன் ஒன்றாக மூணு விதை இருக்கும் ஒரு பனை பனங்காயில் அதை மூணாக பிரித்து காய வைப்போம். காய வைத்து அதற்கு பின் நாலு நாலு பக்கம் மண்ணை மேடாக உயர்த்தி அதில் ஒன்றன் ஒன்றின் மேல் ஒன்றாக வைத்து தலை தலை மேல் வரும்போது அடுக்கி மண்ணை போட்டு மூடி தண்ணீரை ப ஒரு மூணு மாதத்திற்கு விட வேண்டும். மூணு மாதத்திற்குள் நமக்கு அது உற்பத்திக்கு வந்துவிடும். அதற்கு பின் மார்கழியிலிருந்து கிழங்கு உற்பத்தி தொடங்கிவிடும். அதற்கு பின் தை மாதத்திலிருந்து நாங்கள் அறுவடை செய்ய ஆரம்பித்து விடுவோம். ஆரம்பித்து பொங்கலுக்கு உற்பத்தியை பொங்கலுக்காக பொங்கலிலிருந்து இப்போ பொங்கலுக்கு படைத்து விட்டு அதற்கு ஒரு மூணு மாதம் வரை அது கிழங்கு உற்பத்தி தொடங்கி நடந்து போய்ட்டு கொண்டே இருக்கும். நான் இப்போது செய்வது மண்ணை போட்டு பனங்க கொட்டை மேல் பனங்க மண்ணை போட்டு மிதித்து இப்படி நன்றாக மிதிக்க வேண்டும். அப்போதுதான் அந்த மண் உள்ளே போய் தண்ணீர் உள்ளே போகாத அளவுக்கு நன்னை மண்ணாக மண்ணை உயர்த்தி மிதிக்க வேண்டும். இல்லை என்றால் அதை கிழங்கு இப்போ மண்ணை மிதிக்கவில்லை என்றால் கிழங்கு மேலே வந்துவிடும். இது மிதித்தால்தான் உள்ளே நன்றாக நீளமாக பாயும். அதற்கு ஒரு பதன் பத்து நாளைக்கு ஒருக்காக தண்ணீரை பாய்க்க வே கொஞ்சம் கொஞ்சமாக பாய்க்க வேண்டும். உற்பத்தி நூறு தொண்ணூறு நாளிலிருந்து நூறு நாளைக்குள் உற்பத்தி ஆகிவிடும்.
அவ்வளோதான். இந்த மாதிரி நீங்களே பண்ணிங்கன்னா ஒரு மூணு மாதத்துல அறுவடை பண்ணிடலாம். அப்புறம் அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஷேர் பண்ணிக்கோங்க. உங்களோட மீட் பண்ணுற வரைக்கும் உங்கள் அரவிந்த். Bye guys.